எப்படி இருக்கீங்க? எனக்கு லஞ்ச் டைமு, நான் சாப்பிட வந்திருக்கேன். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் தோணுது. அதை வந்து உங்கள்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல. இருந்தாலும் நான் சொல்கிறேன். நம்ம லைஃப்பில் வந்து கஷ்டமே அப்படின்ட்டு போயிடாது. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, கடுகளவு சந்தோஷம் வந்தாலும் கடுகளவு சந்தோஷம் வந்தாலும் பெரிய என்ன சொல்கிறது, பெரிய அளவு கஷ்டம் வந்துடுது. நான் என்னன்னு சொல்கிறேன், நம்ம அந்த பெரிய அளவு இருக்கிற கஷ்டத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த கடுகளவில் வர்ற சின்ன சந்தோஷத்தையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா அப்படி இருந்தோம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா நான் வந்து என் வாழ்க்கையில் கற்றுக்கிட்டது. அதனால் என்னடா ஃபிலாசபிலாம் பேசுகிறேன் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. என் லைஃப்பில் நான் பட்டதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். எப்போ பாரு இந்த அம்மா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்குது, போர் அடிக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. முடிஞ்சால் கேளுங்க, இல்லைன்னா தள்ளி விட்டு போயிடுங்க. ஓகேவா? வாங்க, இன்றைக்கி என்ன என்னோடய லஞ்சு என்ன அப்படின்றத பார்க்கலாம். பார்க்கலாமா? கிச்சனில் இந்த மாதிரி நான் மணி பிளான்ட் வச்சது வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் வந்து பா பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அந்த பச்சை பசேன்னு பார்க்குறன்றப்ப நம்மளுக்கு வந்து எண்ணங்கள் வந்தால் நல்லதாகவே நடக்கும். அதனால் வந்து நான் கிச்சனில் இந்த மாதிரி ரெண்டு வச்சுருக்கேன். எங்கள் வீட்டு நிலையிலையும் வச்சுருக்கேன், ரெண்டு பாட்டில் வச்சுருக்கேன். அதனால் நிறைய பேர் வச்சுருக்குறாங்க, அதே மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க. ஓகேவா? இன்றைக்கி சாப்பாடு இருக்குது. சாப்பாடு உங்களுக்கு தெரியும். சாப்பாடு அதை என்னத்தில் காட்டிட்டேன் அப்படின்ட்டு. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு செஞ்சேன். இன்றைக்கி பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி, கா பையனுக்கு காலேஜ் இருக்குது, பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது, கிளம்பிட்டாங்க. வழக்கம் போல தான் காய் வந்து கம்மியாக தான் இருக்கும். இது என்ன காய் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோவக்காய். கோவக்காய் வந்து வறுத்தது எல்லாம் சாப்பிட்டது போக எனக்கு மிச்சம் மத்தியானத்துக்கு இருக்குது. இது மட்டும்தான் என்னோடய சாப்பாடு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல தான் தயிர். எனக்கு ஒன்று சாப்பிட்றப்ப தயிர் இருக்கணும், இல்லைன்னா ரசம் இருக்கணும். மெயினாக தயிர் இருக்கணும். தயிர் இருந்தால் தான் எனக்கு சாப்பாடே இறங்கும் பார்த்துக்கோங்க. சரி, உங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேவா? நான் இப்படி தாங்க ஏதாவது ஒன்று சொல்லி போர் அடிச்சிட்டு இருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. ஏன் என்னோடய வீடியோ பார்க்குற அந்த பத்து இருபது பேருக்கும் தான் சொல்கிறேன், கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. நீங்களும் சாப்பிடுங்க, சரிங்களா? பை.